Hallelujah, amen, hallelujah, hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, இன்றைய நாளிலே மீண்டும் ஒரு முறை வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இன்றைய மூன்று வாசகங்களும், இந்த ஞாயிற்றுக்கிழமை நமக்கு தரப்பட்டிருக்கின்ற மூன்று வாசகங்களும் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு மேன்மையான செய்தி, யாரெல்லாம் கடவுளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அந்த வார்த்தையின் வழியாக அவர்கள் மதிப்பு மிக்கவர்களாக மாறுகிறார்கள். இறைவனுடைய அருள் அவர்களை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுகின்றது. முதல் வாசகத்திலே பார்க்கிறோம், ஆமோஸ் என்ற ஒரு இறைவாக்கினர் மரக்கிளைகளை வெட்டி ஆடுகளுக்கு போட்டுக்கொண்டு ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு மனிதன், சாதாரணமாக இருக்கின்ற ஒரு மனிதரை கடவுள் தனக்கென்று தேர்ந்து கொள்ளுகிறார். தன்னுடைய வார்த்தையை கொடுத்து நீ போய் மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று அனுப்புகிற பொழுது அந்த வார்த்தையை ஆமோஸ் இறைவாக்கினர் ஏற்றுக்கொண்ட பொழுது கடவுளுக்கு சொந்தமானவராகவும் இறைவனுடைய அருளை அனுபவிக்கக்கூடியவராகவும் அவருடைய அருளால் பாதுகாக்கப்படுகின்ற ஒரு இறைவாக்கினராக மதிப்பு மிக்கவராக அவர் மாறுகின்றார். இரண்டாம் வாசகம் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பு என்பது, நாம் ஒவ்வொருவரும் தந்தையாக இறைவனால் இயேசு கிறிஸ்து வழியாக அவருக்கு உரியவர்களாக மாற நாம் அழைக்கப்படுகின்றோம். எனவேதான் நாம் ஒவ்வொருவரும் தூயவர்களாக இருக்க இறைவன் தன்னுடைய மகனான இயேசு கிறிஸ்து வழியாக அருளை பொழிகின்றார். அவ்வாறெனில் வார்த்தையான இயேசுவை நாம் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது அந்த வார்த்தையான இயேசு நம்மிலே மாற்றத்தையும் நம் வாழ்வை இறைவனுக்கு உரிய ஒரு வாழ்வாகவும் மாற்றி இறை பிரசன்னத்திலே நம்மை மதிப்பு மிக்கவர்களாக ஆண்டவர் மாற்றுகிறார் என்பதில் எல் அளவும் நமக்கு ஐயமில்லை. எனவேதான் நற்செய்தி வழியாக பார்க்கிறோம். மார்க் எழுதிய நற்செய்தியிலே ஆறாம் அதிகாரம் ஏழு முதல் பதிமூன்று வரை உள்ள இறை வார்த்தை பகுதியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருத்தூதர்களை அனுப்பி வைக்கின்றார். வார்த்தையை அறிவிப்பதற்கான அதிகாரத்தை கொடுத்து அனுப்புகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் போய் மக்களுக்கு நற்செய்தி அறிவியுங்கள். யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அந்த வார்த்தை வழியாக அவர்களுக்குள்ளே இறைவன் அருளும் சமாதானம் அவர்களில் கடந்து செல்லும். அன்புக்குரியவர்களே, சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு இளம் பெண்ணை நான் சந்தித்த பொழுது வாழ்க்கையிலே பலவிதமான பிரச்சனைகளோடு தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு இருந்த ஒரு இளம்பெண், குடும்பத்திலே சில பிரச்சனை, சொந்த தாயினால் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு நிலை, குறிப்பாக அவள் கருப்பாக இருக்கிறார் என்ற காரணத்தினாலே பலர் வழியாக அவள் அனுபவித்த வேதனையான அனுபவங்கள். எனவே அந்த நிலையிலே அவள் நினைத்தாள், இப்படி பலரிடமும் அவமானப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்வதற்கு பதிலாக இறந்து போய் விடலாமே, தற்கொலை செய்து கொள்ளலாமே என்ற ஒரு மனநிலையோடு இருக்கின்ற ஒரு இளம் பெண். அந்த பெண்ணிடம் நான் பேசிக்கொண்டிருந்த பொழுது அவளுடைய உள்ளம் அனுபவிக்கின்ற வேதனை என்னால் உணர முடிந்தது. அப்ப நான் அவளை பார்த்து சொன்னேன், ஒரு தியான இல்லத்திற்கு சென்று ஒரு ஐந்து நாள் அங்கே தங்கி இருந்து இறை வார்த்தையை கேள் என்று சொல்லி தியான இல்லத்திற்கு அனுப்பி வைத்தேன். அந்த சகோதரியும் தியான இல்லத்திற்கு போனால் இறை வார்த்தையை கேட்டாள். தியானம் முடிந்து திரும்பி வந்த பொழுது அந்த மகளை நான் கண்ட பொழுது அவளுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு மாற்றம். நான் கேட்டேன், என்னம்மா இப்பொழுதும் உனக்கு தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிறாயா என்று கேட்டேன். அந்த மகள் சொன்னாள், நான் இனி ஒரு பொழுதும் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் இருக்க போவதில்லை. கேட்டேன், என்ன காரணம்? கா இறைவன் இறை வார்த்தையின் வழியாக என்னோடு பேசியிருக்கிறார். இந்த உலகத்திற்கு நான் வேண்டாதவளாக இருக்கலாம், இந்த உலகம் முழுவதும் என்னை புறக்கணிக்கலாம், இந்த உலகம் முழுவதும் என்னை கரு கருப்பாக இருக்கிறாய் என்றோ அல்லது என்னோட பலவீனங்களை சொல்லிக்கொண்டோ என்னை யாரெல்லாம் உதாசீனப்படுத்தினாலும் என் கடவுள் என்னை உதாசீனப்படுத்த மாட்டார் என்பதை நான் இந்த வார்த்தையின் வழியாக உணர்ந்து கொண்டேன் என்று சொன்னார். காரணம், அவளுடைய உள்ளத்தை தொட்ட இறை வார்த்தை என்பது ஏசாயா புத்தகத்திலே நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காவது வார்த்தை, என் பார்வையில் நீ விலையேற பெற்றவள், என் பார்வையில் நீ மதிப்பு மிக்கவள் என்ற அந்த வார்த்தை அவளுக்குள் உள்ளே சென்ற பொழுது இந்த உலகம் தராத ஒரு மதிப்பு இறை வார்த்தையின் வழியாக அவள் அனுபவிக்கின்றாள். அந்த சுவையை அவளால் இழக்க விரும்பவில்லை. நம்முடைய வாழ்விலும் இறைவன் வார்த்தை வழியாக நம்மோடு பேசுகிற பொழுது கடவுளுடைய வார்த்தையை உதாசீனப்படுத்தக்கூடிய மக்களாக இல்லாமல் இறை வார்த்தையை எடுத்து வாசிக்கவும் தியானிக்கவும் நாம் முயற்சி எடுக்கிற பொழுது அங்கே வார்த்தை வழியாக இறைவன் நம்மோடு பேசுவார். எந்த ஒரு கிறிஸ்தவன் கடவுளுடைய வார்த்தையோடு தன்னை இணைத்துக் கொள்ளுகின்றானோ அந்த மனிதனுடைய வாழ்விலே இறைவன் அவனுடைய வாழ்வின் மதிப்பை உயர்த்துகின்றார். காரணம், இறை அருள் இறை வார்த்தை வழியாக அவர்களை இறைவனுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுகிறது.
இந்த நாளிலே நாமும் ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்காக, இறைவனுக்கு சொந்தமான மக்களாக மாறுவதற்காக இறை அருள் வேண்டி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, உம் வார்த்தையை கேட்கவும் சுவைக்கவும் அனுபவிக்கவும் எங்களுக்கு இறை அருளை தாரும். அன்னை மரியாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.